இந்த சிவா அப்படிங்கிறதுல சிகாரம் சிவத்தை குறிக்கும், வகாரம் அம்பாளை குறிக்கும், வா இந்த ஆகாரம். அப்ப அது எதை குறிக்கும் அப்படின்னா உள் நின்று நன்மை செய்வது. மோட்சத்துக்கு சித்த சுத்தி உள்ள விஷயம் வேணும், போகத்துக்கு வெளியில விஷயம் வேணும். அதனால lalitha sahasranamam மிகப்பெரிய தேவ ரகசியத்தை வெளியிடுகிறது. எல்லாருக்குமா சொல்றது. அம்பாள் எங்க இருக்கா அப்படின்னா கோயில்கள் தோறும் அம்பாள் சன்னதியில இருக்கிறவளும் சிவலிங்கம் தோறும் ஆவடையாரா இருக்கக்கூடியவளாகவும் இவள் இருக்கிறாள். இவள் போகத்தையும் தரக்கூடியவ, மோட்சத்தையும் தரக்கூடியவ. இந்த போக மோட்சம் இரண்டையும் அறிவதற்கான ஞானத்தை சிவன் தருகிறார். அம்பாள் மோட்சம் கொடுக்கிறா பிண்டிகையில இருக்கும்போது, அவளே போகத்தை கொடுக்கிறா உருவமா இருக்கும்போது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கும்போது சிவனோட சேர்த்து தியானம் பண்ணா அவனே ஞானத்தை தர. அப்ப போகம், மோட்சம், ஞானம், இது எல்லா பலனும் இதுலயே இருக்கு. அப்ப இதுக்கு என்ன பலன் சொல்றதுன்னா அபிராமிபட்டர் சொன்னார் பாருங்க, நல்லன எல்லாம் தரும். எது நமக்கு நல்லதோ அது எப்பொழுதும் எல்லாவற்றையும் தர வல்லது இந்த நாமாவளி. சொல்லி பயன்பெறுவோமாக.